ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்று, வாசுகியும் மாமாவும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து மாலை போட போகிறாங்க. வாசுகி இதுதான் ஃபஸ்ட்டு வருஷம் மாலை போடுறாங்க. எங்கள் மாமியார் வந்து பார்த்தீங்கன்னா வாசுகிக்கும் மாமாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாலை, வேட்டி, வேட்டி ரெண்டு வேட்டி, ப்ளூ கலர் ஒன்று, பிளாக் கலர் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வாசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது அதுலேயே வந்து பாவாடை சட்டை மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வர சொல்லியாச்சு. இனிமேல் தான் ஸ்டிச் பண்ணணும். நாளை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நாளை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மாலை போடுற வீடியோ இதோட கண்டினியூஸாக தான் வரும். ஸோ ஓகே, நாளைக்கு என்ன நடக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our. கேட்காது, வெளியே பாருங்க.
பேசிட்டியா?
இன்னும் குளிக்கலையா?
இன்னும் குளிக்கல.
வாசு நீ குளிச்சிட்டியா? குளிச்சிட்டியா? அப்பா போய் குளிக்க சொல்லு, அப்பா போய் குளிக்க சொல்லு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்னு சொல்லு.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து கோயிலுக்கு வந்தாச்சு. வீட்டிலேருந்து கோயில் ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் கோயில் இருக்குது. நானும் வாசியும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்லேயே குளிச்சிட்டோம். அவர் வந்து அவர் வந்து நான் கோயிலில் குளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டார். ஸோ ஒரு அவர் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தார். வந்ததுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்குள்ளே போனோம். வாசிக்கு மாலை போடுற வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம்.
என்ன சாப்பிடுற?
ஆனால் வாசிக்கு ரொம்ப கலாட்டா பண்ணிட்டா.
இது வேண்டாமா?
எப்போவுமே நல்லா மாலை போட்டுப்பா முருகருக்கு மாலை போடும்போதெல்லாம்.
இந்தா இங்க பாரு.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஐயப்ப சாமிக்கு மாலை போடுறா.
இது வேண்டாமா? இது என்னது?
ரொம்ப கலாட்டா பண்ணிட்டா. தூக்க கலக்கம்னு நினைக்கிறேன்.
ம், பிடிச்சிருக்கா?
காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சதுனால நாலு மணிக்கே எந்திரிச்சிட்டா.
மாலை போட்டாச்சா?
அங்கே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரைக்கு ஆட்ட தான் மாலை போட்டாங்க.
ஓகே, சாப்பிட்றாங்களா?
ஸோ ஃபைனலி மாலை போட்டு முடிச்சாச்சு. அவளுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னது தேங்காய் தேங்காய் பழம், கடலை, நாட்டு சக்கரை இதெல்லாம் வந்து கொடுத்தாங்க. அதெல்லாம் கொடுக்கங்காட்டி தான் சமாதானம் ஆனாங்க.
இந்தா.
அவள் தான் அவளுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. ஸோ அதனால் நல்லா சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம வியூவர்ஸ் யார் ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வேண்டாமா?
யார் கன்னிசாமி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்
ஹாய் கைஸ், இது வந்து பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ் பேக் எடுத்த வீடியோ. இந்த வருஷம் எடுத்தது கிடையாது. வாசுக்கு த்ரீ இயர்ஸ் இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐயப்ப சாமிக்கு மாலை போட்ட போது எடுத்த வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனல் இன்னொரு சேனல் கலைக்கார்த்தி அஃபிஷியல், அந்த சேனலில் தான் அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த சேனலில் அப்லோட் பண்ணல. ஸோ அதனால் இந்த வருஷம் இதில் அப்லோட் பண்ணலாம், நம்ம மாலை போட லேட்டாகும் அப்படிங்கிறதுனால கார்த்திகை ஒன்று இதுலேயே அப்லோட் பண்ணிடலான்னு சொல்லி அப்லோட் பண்ணிட்டோம். வாசு இப்போ இருக்கிறதுக்கும் அப்போ இருக்கிறதுக்கும் அப்போ செம்ம க்யூட்டாக இருந்தால் குழந்தையாவே இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ஸோ இப்போ பார்க்கும்போது ரொம்பவே க்யூட்டாக இருக்கா வாசுகி.
வாசிக்கு அந்த மாலை என்ன தான் பண்ணுதுன்னு தெரில, அவள் ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க. அந்த மாலை கழட்டணும் கழட்டணும் அப்படின்னே சொல்லிகிட்டு இருக்கா. ஒரு வழியாக சமாதானப்படுத்தி மாலை கழட்டினா சாமி கண்ணை குத்திரும், அந்த மாதிரி மாலை கழட்டினா நீ வந்து ஸ்கூல் போகிற போகணும் அப்படின்லாம் சொல்லி சமாதானப்படுத்தி அவள் மாலையை போட்டுக்க வச்சாச்சு. ஃபைனலி அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க சாமியை, மாலை போட்ட சாமியை ஒருத்தர் வந்து அதை வந்து மடித்து பின் பண்ணி விட்ருங்க, இல்லைன்னா அவள் கழட்டிடுவா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, வீட்டில் போய் அந்த ப்ராசஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.
தன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா. தன்னன்னாதினம்.